இப்படி கூட certificate வாங்கலான்னு நிரூபிச்சிருக்காங்க வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர். திருப்பத்தூரை சேர்ந்த தம்பதி தான் பார்த்திபராஜா ஸ்னேகா. இவங்களோட கல்யாணம் போன வருஷம் சடங்கு தாலின்னு எதுவுமே இல்லாம நடந்திருக்கு. ஸ்னேகா ஒரு வழக்கறிஞரும் கூட. பல வருஷமாவே தான் எந்த சாதியையும் மதத்தையும் சேர்ந்தவர் கிடையாதுன்னு சான்றிதழ் வாங்கணும் என்பதற்காக நீண்ட நாட்களா முயற்சி பண்ணி அதுக்காக மனுவும் கொடுத்துட்டு வந்தார். இப்போ ஸ்னேகாவுக்கு thirupathur வட்டாட்சியர் இவர் எந்த ஜாதி மதத்தையும் சேர்ந்தவர் கிடையாதுன்னு ஒரு சான்றிதழ் வழங்கியிருக்காரு. இதன் மூலமா இந்தியாவிலேயே ஜாதி மதம் அற்றவர்னு அரசின் சான்றிதழ் பெற்ற முதல் பெருமையை பெற்றவராகிறாரு ஸ்னேகா. இதனால ஸ்னேகாவுக்கு பல தரப்புல இருந்தும் வாழ்த்துக்கள் குவியுது. இது குறித்து ஸ்னேகா சொல்லும்போது, நான் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் ஜாதி மதம் இல்லாதவள்னு சொல்லியே படிச்சேன். இது வரைக்கும் என்னுடைய ஜாதி சான்றிதழ்கள்ல ஜாதி மதம் பற்றி குறிப்பிட்டதே கிடையாது. இப்படித்தான் என்னுடைய தங்கைகளான மும்தாஜ், ஜெனிஃபர் ரெண்டு பேருக்கும் ஜாதி மதம் குறிப்பிடலேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் அரசு சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்கள்ல ஜாதி மதம் குறிப்பிடப்பட வேண்டும்னு ஒரு கட்டாயம் இருக்கிற போது இப்படி ஒரு சான்றிதழை வட்டாட்சியர் கொடுக்க அதிகாரம் இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு எந்த ஜாதியும் மதமும் இல்லைங்கிறத வலியுறுத்த ஸ்னேகா எடுத்த இந்த முயற்சி பாராட்டுக்குரியதுன்னு பல்வேறு தரப்பினரும் பாராட்டிட்டு வராங்க.